சேலம் சுட்டி சிஸ்டர்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போனா நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும் டம் டம்மி டும்மு டும்மி டமரம் போடுங்க குமாலமாய் கொண்டாடுவோம் ஆடி பாடுங்க டம்மு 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 டும்மு டமரம் போடுங்க குமாலமாய் கொண்டாடுவோம் ஆடி பாடுங்க முயலன்னே முயலன்னே எங்கே போறீங்க மூணு நாட்டை நம் ஏறிதான் சுத்த போறீங்க யானை அண்ணே யானை எங்கே மேல தாள முழங்குறத கேட்க போறீங்க கரடி அண்ணி கரடி எங்கே போறீங்க கரகாட்டம் மொயிலாட்டம் ஆட போறேங்க மயிலக்கா மயிலக்கா எங்கே போகிறீங்க மலை மேகம் கூடிடுச்சு ஆட போறேங்க குயிலக்கா குயிலக்கா எங்கே போகிறீங்க குக்கூ எனக்கு ஊவி பாட போறேங்க டம்மு டம் டும்மு டும்மு டம்மர போடுங்க குமாலமாய் கொண்டாடுவோம் ஆடி பாடுங்க Gumala Maikonda adi Adipadange. Gumala Maikonda adi Adipad. Thanks for watching. Like, share, comment, and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for first standard to sixth standard. If you're needed, you watch those videos from our channel.